السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم يغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் மகத்தான கிருபையினால் புனித மிகுந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய ஜுமாவில் நாம் இங்கே அமர்ந்திருக்கிறோம். இந்த நேரத்தில் அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிற பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், லா தமுத்தன்ன ஐனைக இலாமா மத்தஅனா பிஹி. நபியே, யாருக்கு நாம் இந்த உலகத்தில் வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்தி இருக்கிறோமோ, அஸ்வாஜ மின்ஹும் ஜுஹ்ரத் அல் ஹயாத் துன்யா, இந்த உலக வாழ்க்கையினுடைய இன்ப செழிப்புகளை நாம் யாருக்கு வழங்கி இருக்கிறோமோ அவர்களை பார்த்து நீங்கள் உங்களுடைய கண்களை நசித்து விடாதீர்கள், திருப்பி விடாதீர்கள். அல்லாஹ்விடம் இருக்கக்கூடிய அந்த அருள்தான், அவன் வழங்கக்கூடிய ரிசுக்கு தான் ஹைரு வாபகா, அதுதான் சிறந்ததும் நிரந்தரமானதும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான். ஏன் இந்த வார்த்தையை அல்லாஹ் நபிகளாரை பார்த்து பயன்படுத்துகிறான்? அல்லாஹ்வுடைய தூதர் இந்த உலகத்திலே செல்வ செழிப்போடு வாழ்ந்து கொண்டிருந்தவர்களை பார்த்து அவர்களை போன்று தாங்களும் வாழ வேண்டும் என்கிற ஆசைப்பட்டார்களா? அவர்களுக்கும் உள்ளத்தில் அது போன்ற சிந்தனைகளும் எண்ணங்களும் ஏற்பட்டதா? கிடையாது. ஆரம்ப காலகட்டங்களில் இஸ்லாத்திற்கு கடுமையான எதிர்ப்புகளும் பல்வேறு விதமான சிரமங்களும் இருந்த நேரத்தில் சில செல்வந்தர்களும் சமூக அந்தஸ்தை பெற்றவர்களும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால் அது இஸ்லாத்திற்கு ஒரு வலுவாக இருக்கும் என்று நபிகளார் ஒரு கணக்கிட்டார்கள். அது நமக்கு ஒரு பக்கபலமாக இருக்கும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் நினைத்தார்கள். ஆனால் அல்லாஹ் சொல்கிறான், வேண்டாம், அவர்கள் இந்த உலகத்தினுடைய செல்வமும் வசதி வாய்ப்பும் யாருக்கு வழங்கப்பட்டிருக்கிறதோ அவர்களால் இந்த இஸ்லாம் வளர வேண்டும் என்கிற நிலையோ அல்லது அவர்கள்தான் இதை தூக்கி நிறுத்த வேண்டும் என்கிற நிலையோ கூட இங்கே இல்லை, தேவையில்லை என்று அல்லாஹ் என்ன செய்கிறான், சொல்லி காட்டுகிறான். மன்கான யுரீதுல் ஹயாத்துத் துன்யா வஸீனத்தஹா, யார் இந்த உலக வாழ்க்கையையும் இதனுடைய அழகையும் விரும்புகிறாரோ, நுவஃபி இலைஹிம் அமாலஹும் ஃபீஹா, அவர்களுக்கு இந்த உலகத்திலேயே நாம் போதுமானவைகளை வழங்கி விடுவோம். வஹும் ஃபீஹா லா யுப்கஸூன், அவர்கள் இதிலே ஏமாற்றப்படாமல் முழுமையாக என்ன செய்யப்படுவார்கள், வழங்கப்படுவார்கள். ஆனால் மறுமைக்கு அவர்கள் வருகிற பொழுது அங்கு அவர்களுக்கு எதுவும் எஞ்சி இருக்காது. அங்கு மறுமையிலே அவர்களுக்கு ஏமாற்றத்தை தவிர வேறு எதுவும் எஞ்சி இருக்காது என்று அல்லாஹ் என்ன செய்கிறான், சொல்லி காட்டுகிறான். குல் நபியே நீங்கள் சொல்லுங்கள், லா யஸ்தவி ஹபீசு வத்தய்யிப், அசுத்தமும் தூய்மையும் சமமானதாக ஆகாது. வலவு அஜபக கஸ்ரத்துல் ஹபீஸ், அந்த அசுத்தம் அந்த தீமை எவ்வளவு உங்களை கவர்ந்து இழுத்தாலும் சரி, ஃபத்தகுல்லாஹ், நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். யா உலில் அல்பாப் லஅல்லக்கும் துஃப்லிஹூன், அறிவுடையவர்களே நீங்கள் வெற்றி பெற்றவர்களாக கூடும் என்று அல்லாஹ் குர்ஆனில் என்ன செய்கிறான், சொல்லி காட்டுகிறான். இப்ப இந்த செய்திகள்ல நமக்கு மீண்டும் மீண்டும் சொல்லப்படக்கூடிய செய்தி என்ன? இந்த உலக வாழ்க்கையையும் இந்த உலக வாழ்க்கையினுடைய இன்பங்களையும் அல்லாஹ் அசுத்தம் என்கிறான், ஒன்றுமற்றவைகள் என்கிறான். உலகத்தினுடைய செல்வம், உலகத்தினுடைய ஈர்ப்பு என்பது மட்டுமல்ல, அந்த உலகத்தின் செல்வத்தில் உலகத்தினுடைய வசதி வாய்ப்புகளில் யார் திளைத்திருக்கிறார்களோ, யார் அதிலே உச்சத்தை அடைந்திருக்கிறார்களோ அவர்களை கூட நாம் நம்முடைய பார்வைகளை அவர்களை பார்த்து நாம் ஈர்ப்புக்குள்ளாகி விடக்கூடாது. அவர்கள் கூட நம்முடைய பாதையிலே இருந்து நம்மை திசை மாற்றி விடக்கூடாது. அவர்கள் நமக்கு தேவையற்றவர்கள். அவர்களுக்கும் இந்த உலகத்திற்கும் மிக நெருங்கிய பந்தமும் உறவும் இருக்கலாம். இந்த உலகத்திலே எண்ணற்ற செல்வங்களையும் பெருமைகளையும் சம்பாதிப்பதற்கு அவர்கள் போட்டி போடலாம்.
ஆனால் ஒரு இறை நம்பிக்கையாளன் அல்லாஹுவின் தூதரின் வார்த்தையை போன்று மாலி வலி துன்யா, எனக்கும் இந்த உலகத்திற்கும் என்ன தொடர்பு, நான் யார், நான் இந்த உலகத்திலே ஒரு அந்நியனை போன்றவன், மூன்றாம் மனிதனை போன்றவன், அவ்வாபிரி சபீல் அல்லது ஒரு வழிபோக்கனை போன்றவன் என்ற அல்லாஹுவின் தூதர் அற்ப இன்பங்களை, இந்த உலகத்தினுடைய இன்பங்களை அனுபவிப்பதை விட்டும் விலகி இருந்தார்களே, அந்த மனோநிலை நமக்கு இருக்க வேண்டும். அத அல்லாஹுடைய தூதர் எவ்வளவு அழகாக சஹாபாக்களுக்கு வழங்க வைக்கிறாங்க அப்படின்னா, ஒரு முறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களோடு நிக்கிறாங்க. மர்ர ரஜுலுன் அலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு மனிதர் நபிகளாரை கடந்து என்ன செய்கிறார், செல்கிறார். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கிறாங்க, மா தகூலூன ஃபீ ஹாதா, இந்த மனிதர் விஷயமாக நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீர்கள் அப்படிங்கிறாங்க. உடனே அங்கிருந்த தோழர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதரே, இன் ஹத்தப அய்யுன்கஹ, இந்த மனிதர் யாரிடமேனும் சென்று பெண் கேட்டால் அவருக்காக வேண்டி நம்பி என்ன செய்யலாம், பெண்ணை முடித்து கொடுக்கலாம். வயின் ஷஃபஅ ஐ ஷஃபஅ, இவர் யாருக்கேனும் பரிந்துரை செய்தால் அவருக்கு அந்த வேலையை கொடுங்கப்பா, இந்த பதவியை கொடுங்கப்பா, அந்த பொறுப்பை கொடுங்கப்பா அப்படின்னு அவர் பரிந்துரை செய்தால் அவருடைய பரிந்துரை ஏற்றுக்கொள்ளப்படும். வயின் கால ஐயுஸ்தமஅ, ஏன் அவர் பேசினால் மக்கள் என்று அவர் பேச்சை கேட்பார்கள், அவர் பேசினா 4 பேர் 10 பேர் என்று கேட்பாங்க அப்படிங்கிறாங்க. ரசூலுல்லாஹ் கொஞ்ச நேரம் அமைதியா இருக்கிறாங்க. இன்னொரு ஒரு மனுஷர் கடந்து போறார். ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, மா தகூலூன ஃபி ஹாதா, இவர் சம்பந்தமா நீங்க என்ன சொல்ல வரீங்க? இப்ப சஹாபாக்கள் சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, வயின் ஹத்தப அல்லாஹ் யுன்கஹ, இவர் போய் யாரிடமேனும் பெண் கேட்டால் இவருக்கெல்லாம் என்ன செய்ய மாட்டாங்க, பொண்ணு கொடுக்க மாட்டாங்க. வயின் ஷஃபா அல்லாஹ் யுஷஃபா, இவர் போய் ஏதாவது பரிந்துரைச்சா போப்பாங்கிட்டு வேலை இல்லை என்று அவருடைய பரிந்துரை எல்லாம் தூக்கி உதாசீனப்படுத்தப்பட்டு விடும். அவருடைய பரிந்துரை எல்லாம் யாரும் கேட்க மாட்டாங்க. வயின் கால் அல்லாஹ் யுஸ்தமா, அவர் பேசினால் கூட காது கொடுத்து கேட்பதற்கு ஆள் இருக்காது அப்படிங்கிறான். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அந்த மனிதர் அவர் ஃபுகரா ஃபகீரும் ஃபுகரா முஸ்லிமீன், அவர் ஒரு முஸ்லிம்களில் ஒரு ஏழ்மையான ஒரு மனிதர். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், ஹாதா ஹைரும் மின் மவாயில் அர்தி மிஸ்ல ஹாதா, நீங்கள் ஒருவரை பார்த்து அவர் பேசினால் மக்கள் என்று கேட்பார்கள், அவர் பரிந்துரைத்தால் அவருடைய பரிந்துரைக்கு மதிப்பளிக்கப்படும், அவர் பெண் கேட்டால் அவரை மதித்து அவருக்கு பெண் கொடுக்கப்படும் என்று சொன்னீர்களே, அது போன்ற மனிதர்கள் இந்த பூமி முழுவதும் நிறைந்திருந்தாலும் அதான மனுஷனுக்கு ஈர்ப்பா இருக்கும். என்ன மாதிரி ட்ரெஸ் போட்டிருக்கிறார், எப்படிப்பட்ட வீட்டுல வாழ்றாரு, என்ன மாதிரியான வாகனத்தை வச்சிருக்கிறாரு, அவர் வந்து நின்றா அப்படிதான், அவர் சொன்னா அரசு அலுவலகங்களா இருந்தா என்ன, மருத்துவமனைகளா இருந்தா என்ன, பெரிய பெரிய நபர்களா இருந்தா உடனே கேட்டுறாங்க. அவர் வீட்டுல பொண்ணு எடுக்கிறதா, அவருக்கே பொண்ணு கொடுக்கிறதா, அவருடைய கல்வி, அறிவு, அவருடைய செல்வம், அவருடைய புகழ், உலகம் முழுதா இருக்கட்டும். அப்படிப்பட்ட ஆட்கள் ஒரு ஏழ்மையான ஒரு முஸ்லிமை, அல்லாஹுவை நம்பிக்கை கொண்டிருந்தவரை, உலகத்தில் எந்த விதமான பகட்டையும் பெருமையையும் புகழையும் செல்வத்தையும் சேமித்து வைத்திராத உலக மக்களால் புறந்தள்ளப்படக்கூடிய ஒரு மனிதரை நீங்கள் சொன்னீர்களே, அவர்தான் என்கிட்ட உயர்வானவர், எனக்கு நெருக்கமானவர், என்னிடத்திலே அந்தஸ்து படைத்தவர் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள் என்று சொன்னால், அப்ப ஒரு இறை நம்பிக்கையாளராக இந்த உலகத்தில் ஒருவர் தோல்வி அடைந்திருந்தாலும், காசு பணம் பார்க்காம, புகழ் பெருமை சேர்க்காம, உலக மக்களினுடைய நம்பிக்கையை அவர்களினுடைய பார்வையை பெறாமல் இருந்தாலும் அவர் இறை நம்பிக்கையாளராக இருக்கிறாரா? அல்லாஹ்விடத்திலே அவருடைய தரஜா என்ன? இன்னல்லாஹ லா யன்துரு இலா சுவரிக்கும் வ அம்வாலிக்கும். அல்லாஹ் உங்களுடைய தோற்றத்தை பார்ப்பதில்லை, அல்லாஹ் உங்களுடைய செல்வத்தை பார்ப்பதில்லை. ஏன்? அதை வழங்கியது அவன்தான். உங்களை அழகாக படைத்ததும், நீங்கள் இந்த உலகத்தில் யார் அழகு குறைவா இருக்குதுன்னு நினைக்கிறீங்களோ அவரை படைத்ததும் அல்லாஹ். அது அல்லாஹ்க்கு ஒண்ணுமே கிடையாது, கணக்கிலே கிடையாது. நீங்கள் எந்த செல்வத்தையும் எந்த கல்வியையும் எந்த அறிவையும் எந்த வலிமையையும் வைத்து புகழ் பேசுகிறீர்களோ, பகட்டு பேசுகிறீர்களோ, அதை அனைத்தையும் வழங்கியது அல்லாஹ். அதை பார்க்கின்ற தேவை அல்லாஹ்விற்கு இல்லை. உலாக்கின் யன்துரு இலா குலூபிக்கும் வ அமாலிக்கும். அல்லாஹ்வுடைய உள்ளத்தை பார்க்கிறான். அந்த மனுஷனுடைய உள்ள எப்படி இருக்குது? வ அமாலிக்கும், உங்களுடைய செயல்பாடுகளை பார்க்கிறான். செயல்பாடு எப்படி இருக்குது? இந்த ரெண்டுக்கு தான் அல்லாஹ்விடத்துல மதிப்பு. இந்த உலகத்திலே எதை மக்கள் மதிக்கிறார்களோ, எதை மக்கள் கவர்ந்து இழுக்கப்படுகிறார்களோ, எதை நோக்கி மக்களுடைய பார்வை செல்லுகிறதோ, எந்த மனிதனை மக்கள் அதிகமாக விரும்புகிறார்களோ, தப்பி தவறி நாம் அவங்கள பார்த்து திரும்பிட்டோம், இந்த மனுஷர் மாதிரி வாழணும்பா, இவரை மாதிரி வாழ்ந்துட்டு போகணும்பா, எப்படி ஆண்டு அனுபவிச்சுட்டு வாழ்ந்துட்டு போறாருவாங்களே, அந்த மாதிரி வாழணும்னு நாம நினைச்சிட்டோம்.
முடிஞ்சு. இந்த உலகத்துல நாமளும் பல்வேறு மனிதர்களை போன்று அவர்களில் ஒருவராக உலக வரலாற்றிலே இடம்பெற்றுக் கொள்ளலாம், அதில் ஒரு ஊர் வரலாற்றில் இடம்பெற்றிருக்கலாம். அல்லாஹ்விடத்தில் எந்த மதிப்பும் மரியாதையும் அற்றவர்களாக நம்முடைய நிலை மாற்றப்படும் என்பதை நாம கவனத்துல நிறுத்திக் கொள்ள வேண்டும். இப்போ முதலாவதாக நம்முடைய உள்ளத்துல ஆழமாக பதிய வேண்டிய அம்சம் என்ன? அல்லாஹ்விடத்தில் நாம் மதிப்பு பெற்றவர்களா? அல்லாஹ்விடத்தில் நாம் உயர்வு பெற்றவர்களா? அதைத்தான் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையும் நமக்கு பாடம் பகிர்க்கிறது. இந்த உலகத்தோடு அவர்கள் வாழ்வதாக இருந்தால், உலகத்தினுடைய இன்பங்களை அவர்கள் அனுபவிப்பதாக இருந்தால், அதே சமூகத்தோட, அதே குடும்பத்தோட, அதே மக்களின் போங்கோடு அவர்கள் சென்றிருக்கலாம். ஆனால் ஒரு ஒற்றை இளைஞனாக, ஒரு ஒற்றை மனிதராக, ஒரு தனித்த சமூகத்தினுடைய வலிமையை, உறுதியை பெற்றிருந்தார்கள் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். இன்ன இப்ராஹிம கான உம்மத்தன் கானித்தா. இப்ராஹிம் அவர் எப்படிப்பட்டவராக இருந்தார் தெரியுமா? ஒரு உறுதிமிக்க ஒரு உம்மத்தை போன்று பலம் வாய்ந்தவராக அவர் இருந்தார் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறானே. அப்படி அவர்கள் செய்தது என்ன? அல்லாஹ் கட்டுப்படு என்றால் உடனே அதற்கு கட்டுப்பட்டு கீழ்ப்படிந்து நின்றார்கள். மக்களினுடைய பார்வைக்கு அவர்கள் வாழவில்லை, மக்களினுடைய பெருமைக்கு புகழுக்கு அவர்கள் வாழவில்லை, உலகத்தினுடைய செல்வ செழிப்பை நோக்கி அவர்கள் செல்லவில்லை, இறை திருப்தியை நோக்கி அவர்கள் சென்றார்கள். அப்படி செல்ல போய்தானே தன்னுடைய மனைவியையும் தன்னுடைய பிள்ளையையும் ஆசையாக ஈன்றெடுத்த பல காலங்கள் பல்வேறு விதமான சுமைகளை சுமந்து பெற்றெடுத்த அந்த பிள்ளையை மனிதர்கள் வாழ தகுதியற்ற ஒரு இடத்துல விட்டுட்டு போனாங்களே எப்படி? அதே குழந்தையை அல்லாஹுடைய கட்டளையோ என்று அல்லாஹ் காட்டிய அந்த கனவினுடைய அடிப்படையிலே அந்த குழந்தையை அறுப்பதற்கு துணிந்தார்களே எப்படி? நெருப்பிலே தூக்கி எறியப்படுகிற பொழுதும் ஈமானில் எந்த விதமான சலனமும் ஈமானிலே எந்த விதமான சரிவும் இல்லாமல் உயிரோட்டமாக உயிர்த்து நின்றார்களே எப்படி? இது அனைத்துமே சொந்த தகப்பனாரிடத்திலே சத்தியத்தை எடுத்துரைக்கும் பொழுதும், மக்களை வழிநடத்தக்கூடிய, மக்களின் மீது ஆதிக்கம் செலுத்தக்கூடிய மன்னரிடத்திலே மார்க்கத்தை எடுத்துரைக்கும் பொழுதும், எந்த இடத்திலும் அது உறவுக்காக இருந்தாலும் உயிருக்காக இருந்தாலும் மார்க்கத்தை அவர்கள் விட்டுக் கொடுத்ததில்லை, ஈமானை அவர்கள் விட்டுக் கொடுத்ததில்லை, மன உறுதியை, அல்லாஹுவின் மீது இருக்கக்கூடிய இறை அச்சத்தை அவர்கள் எந்த இடத்திலும் விட்டுக் கொடுத்ததில்லை.
அவர்களினுடைய வாழ்க்கை நமக்கு படிப்பினையாக இருக்கும். அந்த அடிப்படையில் தான் இந்த இஸ்லாம் நமக்கு வகுத்து வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் இறை தூதுவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சத்திய மார்க்கத்தை நமக்கு வழங்கி இருக்கிறார். அதான் ரசூலுல்லாஹ்வுடைய பார்வை. அதைத்தான் நபிகளாரால பாடம் பயின்ற அந்த தோழர்களுடைய வாழ்க்கை. சஹாபாக்கள்லேயே இறை நம்பிக்கை கொண்டவர்கள்லேயே வெறுமனே யார் பிரசித்தி பெற்றவர்களோ, யார் மக்களால் பிரபலமடைந்தவர்களோ, யார் உயர்குலத்தை சார்ந்தவர்களோ அவர்களுக்காக வேண்டி மட்டுமல்ல, அல்லாஹ்வின் தூதரின் பார்வையே நம்மை வியக்க வைக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலகட்டத்துல ஒரு பெண்மணி, ஒரு கருப்பு நிற பெண்மணி ஒருவர் என்ன செய்யறாங்கன்னா, மஸ்ஜிது நபவிக்கு அருகாமையில ஒரு தோல் கூடாரத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. அவங்க எப்பயுமே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை சந்திப்பது வழக்கம். அப்ப அவங்க சந்திச்சு என்ன செய்வாங்கன்னா, யௌமல் விஹாஷ் மின் ஆஜிபி ரப்பினா இல்லா இலாஹு மின் பல்தத்தில் குஃப்ர், அதாவது ஒரு துப்பட்டியினுடைய நாள், ஒரு இறை மறுப்பாளர்களுடைய கூட்டத்திலே இருந்து அல்லாஹ் என்னை பாதுகாத்த நாள் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பாடல் வரிய, ஒரு கவிதை வரி என்ன செய்வாங்க, பாடுவாங்க. அவங்களா பாடுறது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவை கேட்கிறாங்க, என்னம்மா மாஷா உங்க விஷயம்னா என்ன, எப்ப நீங்க என் கூட அமர்ந்தாலும் இந்த வார்த்தையை நீங்க சொல்லிடுறீங்களே அப்படிங்கிறாங்க. அப்ப ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள்ட்ட அந்த பெண்மணி சொல்றாங்க, உம்முல் முஃமினீனே, நான் ஒரு இறை மறுப்பாளர்களினுடைய ஊரில் ஒரு இறை மறுப்பாளர் குடும்பத்திற்கு அடிமையாக இருந்தேன். அப்ப அந்த அடிமையாக வாழ்ந்து கொண்டிருந்த காலகட்டத்துல எனக்கு அவங்க விடுதலை கொடுத்துட்டாங்க. விடுதலை கொடுத்தாலும் அந்த பெண்மணி அவங்களோட தான் வாழ்ந்துட்டு இருக்கிறான். அப்ப அந்த பெண்ணின் அந்த குடும்பத்தினுடைய ஒரு பெண்ணிற்கு அவங்க என்ன செய்யறாங்க, திருமணம் முடிக்கிறாங்க. அவங்க ஒரு முறை என்ன செய்யறாங்கன்னா, குளிக்க செல்லுகிற பொழுது ஒரு உயர்ந்த கற்கள் பதிக்கப்பட்ட ஒரு துப்பட்டியை, ஒரு மேலாடை என்ன செய்யறாங்க, அவங்க வச்சுட்டு போறாங்க. அது காணா போயிருது. காணா போன உடனே அந்த குடும்பத்தார்கள் என் மீது என்ன செய்கிறார்கள், சந்தேகம் கொண்டு என்னை கடுமையாக என்ன செய்கிறார்கள், நோவினைப்படுத்துகிறார்கள். என்ன தேடுறாங்க, துலாவுறாங்க, நான் தான் திருடி இருப்பேன், நான் தான் திருடி அவங்க முடிவு பண்ணிட்டாங்க. எந்த அளவுக்கு நான் என்னுடைய மர்ம உறுப்பிலெல்லாம் அவர்கள் சோதனையிட்டார்கள். ரொம்ப நான் அன்றைக்கு ரொம்ப வெறுத்து போயிருந்தேன். அந்த நேரத்தில் ஒரு பருந்து வந்து என்ன செய்தது, மீண்டும் அந்த துப்பட்டியை அந்த இடத்துல போட்டு விட்டு சென்றது.
அது ஏதோ குஞ்சின்ற மாதிரி, அது ஏதோ உணவு பொருள் நினைச்சு அதை எடுத்துட்டு போயிருக்கு அந்த பருந்து. திரும்பி வந்து போட்ட உடனே இந்த பெண்மணி என்ன செய்யறாங்க, அந்த குடும்பத்தாரிடத்துல கோவப்பட்டு சண்டையிட்டு அவர்களை விட்டும் விலகி வந்து விடுகிறார்கள். வந்தவர்கள் இங்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற பகுதியில் வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். நபிகளாரினுடைய பள்ளிக்கு அருகாமையிலே ஒரு சின்ன கூடாரத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. அந்த பெண்ணினுடைய பணி மஸ்ஜித் நபவிக்கு வருவாங்க, அந்த பள்ளியை சுத்தம் பண்ணுவாங்க, அந்த கூடாரத்துல இருப்பாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களை சந்திப்பார்கள், பேசுவார்கள். ஒரு நாள் அந்த பெண்மணி மரணிச்சிடுறாங்க. சஹாபாக்கள் என்ன செய்யறாங்க, அந்த பெண்மணியை அடக்கம் தொழுகை நடத்தி அடக்கம் செய்து விடுகிறார்கள். ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, இங்க ஒரு பெண்மணி இருப்பாங்களே, அவங்கள பார்க்க முடியலையே அப்படிங்கிறாங்க. அப்ப சஹாபாக்கள், அல்லாஹின் தூதரே, அந்த பெண்மணி மௌத்தாயிட்டாங்க, உங்களை நாங்க அடக்கம் பண்ணிட்டோம் அப்படிங்கிறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கோபத்தோடு திரும்பி கேட்கிறாங்க, ஏன் நீங்க ஒரு மனிதர் மரணிச்சா அதை நீங்க என்கிட்ட தெரிவிப்பீங்களா, இதை ஏன் நீங்க தெரிவிக்கல அப்படிங்கிறாங்க. அப்ப சஹாபாக்கள் அந்த செய்தி அறிவிக்கிறவங்க சொல்றாங்க, அந்த பெண்ணினுடைய நிலையை குறித்து சஹாபாக்கள் பெருசா கருதல, அதை அவங்க பெரிய விஷயமாக நினைக்கல, சாதாரணமாக அவங்க நினைச்சிடறாங்க. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், பலூனி அலா கபரிஹா, அந்த பெண்ணினுடைய கபரை எனக்கு நீங்கள் சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. அவங்க அந்த இதுதான் இந்த இடத்துல தான் நாங்க அடக்கம் பண்ணோம்னு அந்த இடத்திற்கு வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பெண்ணுக்காக வேண்டி தொழுகை நடத்தினார்கள் என்கிற செய்தியை ஹதீஸ்கள்ல நாம் என்ன செய்யறோம், பார்க்கிறோம். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்வை எங்கிருந்தது? மக்களினுடைய பார்வை எங்க இருக்கிறதோ, யார் மக்களிடத்தில் அதிகமான புகழையும் புகழ்ச்சியையும் பெற்றிருக்கிறார்களோ அதை நோக்கி அல்ல, அல்லாஹ்விடத்தில் யார் நெருக்கத்திற்குரியவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், இறைவனுக்காக வேண்டி உள தூய்மையோடு ஒரு இறை நம்பிக்கையாளராக வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருமே உயர்வு தாழ்வு என்பதெல்லாம் இறை நம்பிக்கையில் தான், வேற எதுலையும் கிடையாது. அழகில் அல்ல, செல்வத்தில் இல்லை, வசதி வாய்ப்புகள் இல்லை, உடல் பலத்தில் இல்லை, எதுல? இறை எச்சத்துல மட்டும்தான். அதனுடைய வேறுபாட்டை அறியக்கூடியவன் அல்லாஹ். ஜுலைபிப் என்கிற ஒரு தோழர், ஒரு நபி தோழர், மக்களால் பெருமளவிலே கண்டுகொள்ளப்படாத அல்லது புறக்கணிக்கப்பட்ட ஒரு மனிதர், பார்ப்பதற்கு ஈர்ப்பற்ற ஒரு தோற்றம், பெண் கொடுப்பதற்கு கூட யாரும் முன்னிலை வராத அளவிற்கு நபிகளாரே மிக கடினமான சிரமப்பட்டு தேடி என்ன செய்யறாங்க, ஒரு பெண்ணை திருமணம் முடிச்சு வைக்கிறாங்க. அந்த தோழர் ஒரு போர்க்களத்தில் கலந்து கொள்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் போர்க்களம் முடிவடைகிறது. சஹாபாக்கள்கிட்ட கேட்கிறாங்க, யாரையாவது நீங்க மிஸ் பண்ணியிருக்கிறீங்களா, யாரையாவது காணாமா அப்படிங்கிறாங்க. எப்பவுமே இந்த போர்க்களங்கள்லாம் முடிஞ்சு அப்படின்னா தேடுவாங்க, யாரு இதை மட்டும் இருக்கா, எத்தனை பேர் வந்திருக்கிறாங்க, எத்தனை பேர் வரலன்னு சொல்லி என்ன செய்வாங்க, எல்லாரையும் தேடுவாங்க. அப்ப எல்லாரும் சஹாபாக்கெல்லாம் பார்த்துட்டு அல்லாஹ்வுடைய தூதரை இந்த நாட்கள் வந்திருக்கிறாங்க, இந்த நாட்கள் மரணிச்சிருக்கிறாங்க, எல்லாரும் வந்துட்டாங்க அப்படிங்கிறாங்க. இல்ல திரும்ப நீங்க தேடுங்களேன் அப்படிங்கிறான். திரும்ப அதே பதில் தான். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் ஜுலைபீப் எங்க அப்படிங்கிறான். அந்த பேரை பயன்படுத்தினதுக்கு அப்புறம் தான் சஹாபாக்களே ஆஹா அப்படி ஒரு மனுஷர் நம்ம கூட வந்தாரேன்னு சொல்லி தேட ஆரம்பிக்கிறான். தேட ஆரம்பித்தா அவர் ஒரு இடத்திலே வீழ்த்தப்பட்டு கிடக்கிறார், கொல்லப்பட்டு கிடக்கிறார். அவருடைய உடல்கள் கடுமையான சேதப்படுத்தப்பட்டிருக்கிறது. அவரை சுற்றியும் இறை மறுப்பாளர்கள் வீழ்ந்து கிடக்கிறார்கள். சஹாபாக்கள் சொல்றாங்க, அல்லாஹ்வின் தூதரே, இவர் அந்த இறை மறுப்பாளர்களோடு சண்டையிட்டு அவர்களை வீழ்த்தி இருக்கிறார். அந்த இறை மறுப்பாளர்களால் அவர் அதே இடத்திலே வெட்டப்பட்டும் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். அல்லாஹ்விற்காக சண்டையிட்டு அல்லாஹ்வின் பாதையில் ஷஹீதான ஒரு தோழர். சஹாபாக்களினுடைய கவனிப்பை, சஹாபாக்களினுடைய ஈர்ப்பை பெரிதாக பெறாத ஒரு மனிதர். அல்லாஹ்வுடைய தூதர் இந்த சபைக்கு வருகிறார்கள். ஜுலைபீபை பார்க்கிறார்கள். ஜுலைபீபே, நீ என்னை சார்ந்தவன், நான் உன்னை சார்ந்தவன் அப்படிங்கிறான். தன்னுடைய கைகளால் அந்த ஜுலைபீப் என்கின்ற மனிதரை அல்லாஹ்வுடைய தூதர் தன் கரங்களால் தூக்கி எடுத்துக் கொண்டு வருகிறார்கள். அந்த நேரத்தில், அந்த நாளில் அந்த ஜுலைபீப் என்கிற தோழருக்கு அவரை தூக்கி வரக்கூடிய எந்த சந்தூக்கையும் நாங்கள் பார்க்கவில்லை. நபிகளார் தான் அந்த சந்தூக்காக இருந்தார்கள், நபிகளார் தான் அவர்களை தூக்கி வந்தார்கள். பார்த்த சஹாபாக்கள் எல்லாம் நாங்களும் அந்த ஜுலைபீப் மாதிரி இருந்திருக்க கூடாதா, அந்த இடத்துல நான் இருந்து கடந்திருக்க கூடாதா என்று நினைக்கக்கூடிய அளவிற்கு அனைவரும் பொறாமைப்பட்டார்கள் என்று சொல்கிறார்களே. மக்களால கண்டுக்கப்படல, பொன் கொடுப்பதற்கு யார் முன்வரல, கூட வந்த தோழர்கள் கூட இப்படி ஒரு மனிதர் நம்மளோடு வந்தாரேங்கிற கவனமற்ற ஒரு மனிதராக, ஒரு சாதாரண கீழ்நிலையில் உள்ள ஒரு மனிதராக இருந்தார்கள். அல்லாஹ்வின் தூதர் அவர்களின் இறையச்சத்தை பார்த்தார்கள், அந்த தோழரினுடைய ஈமானை பார்த்தார்கள். அவரும் என்னை சார்ந்தவர்தான், ஆண் அவரை சார்ந்தவர்தான். எத்தகைய உயர்ந்த உன்னதமான வார்த்தை! இந்த உலக புகழ்ச்சியும் இந்த உலக ஈர்ப்பும் இந்த உலகத்தினுடைய பெருமையும் நம்மை மடைமாற்றம் செய்துவிட்டது என்று சொன்னால் நம்முடைய மறுமையின் நிலை மிக பெரும் கேள்விக்குறியாகிவிடும் என்பதை உணர்ந்து நம்முடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையையும் அல்லாஹ்விடத்திலே மதிப்பை பெறுவதற்காக, இறைவனிடத்திலே செல்வங்களை சேகரிப்பதற்காக, மறுமையிலே சொத்தை வாங்கி போடுவதற்காக இறை தூதுவரிடத்தில் உயர்வான நல்லடியார்களிடத்தில் நாம் எழுப்பப்பட்டு அவர்களோடு சுவனபதியில் வாழ்வதற்குண்டான வாழ்க்கையை இந்த உலகத்திலே வாழக்கூடியவர்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி பாலிக்க வேண்டும் என்று கூறி இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முத்தகீன். அன்பார்ந்த சகோதரர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு மனிதர் எதை உண்டு கழிக்கிறாரோ அது அவருக்குள்ளது, எதை அவர் உடுத்தி கிழிக்கிறாரோ அதுவும் அவருக்குள்ளது, எதை அவர் கொடுத்து முடிக்கிறாரோ செய்து முடிக்கிறாரோ அதுவும் அவருக்குள்ளது என்று சொன்னார்கள். முதல் இருக்கிற ரெண்டு அம்சத்தையும் உலகத்தில் உள்ள எல்லாரும் சொல்லுவாங்க, உண்டு கழித்ததும் உடுத்தி கிழித்ததும் தான் ஒரு மனுஷனுக்கு. இஸ்லாம் அதை சொல்லுது. அதோடு சேர்த்து மூன்றாவதாக அல்லாஹ்வின் தூதர் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, எதை ஒரு மனுஷன் தனக்காண்டி கொடுத்து வைக்கிறானோ, எதை ஒரு மனுஷன் தனக்காண்டி செய்து முடிச்சு வைக்கிறானோ அதுதான் அவனுக்குள்ளது. அல்லாஹ்வின் தூதர் இன்னொரு ஒரு செய்தியில சொல்லும் பொழுது, ஒரு மனிதர் எதை இந்த உலகத்திலே செல்வங்களாக விட்டு செல்கிறாரோ அது அவருடைய செல்வம் அல்ல. ஒருத்தர் கோடிக்கணக்கான செல்வம் வச்சிருக்கிறார், மௌத்தாயிறாரு, அப்ப அந்த செல்வம் யாரு? அவருடைய வாரிசுகளுக்குள்ளது. அவருக்கு பிள்ளைகள் இருக்குது, வாரிசுகள் இருக்கிறாங்கன்னா அந்த வாரிசுகள் என்ன செஞ்சிருவாங்க, அதை பங்கு போட்டு எடுத்துக்கிடுவாங்க. வாரிசுகள் இல்லை யாருமே இல்லைன்னா அனாதை சொத்தை எவனா என்ன செஞ்சிருவான், அபகரிச்சு எடுத்துட்டு போயிருவான். அப்ப அது அவருக்குள்ளதா கிடையாது. இப்ப எந்த மனிதனும் மரணித்து விட்டால் அந்த மனிதனுக்காக வேண்டி அனைத்து செல்வங்களையும் தூக்கி என்ன செய்யறது கிடையாது, குழியில வச்சு அடக்கிறது இல்லை. எது அந்த மனிதனுக்கான செல்வம்? எதை அவன் நல்வழியில் இறைப்பாதையில் நன்மையை நாடி செலவு செய்கிறாரோ அதுதான் அந்த மனிதருக்குள்ளது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டக்கூடிய அந்த செய்திகளை நாம் என்ன செய்யறோம், பார்க்கிறோம். அந்த அடிப்படையில நம்முடைய ஜமாத் முழுக்க முழுக்க மார்க்க பணிகளை, சமூக பணிகளை அடிப்படையாக கொண்டு இயங்கக்கூடிய ஒரு அமைப்பு. நமக்கு அரசியல் நோக்கமோ வேற தனிப்பட்ட காரணங்களோ இல்லை. அதே போன்று நம்முடைய வருவாய் என்பதும் நாம செலவு செய்யக்கூடிய காரணிகள் எந்த அம்சங்கள்ல இருக்கட்டும், ஒரு மதரசா நம்ம துவங்குறோம், அந்த மதரசா பெண்களுக்கான ஒரு மதரசா துவங்குறோம் நடத்துறோம் அப்படின்னா அது மக்கள் கொடுக்கக்கூடிய அந்த உதவி தொகைகள்ல தான், அவங்க கொடுக்கக்கூடிய சந்தாக்கள்ல தான், அல்லது அவங்களிடத்து வசூல் செய்யப்படக்கூடிய ஜும்மாவுடைய வசூல்ல இருந்துதான். அதே போன்று ஒரு ஆர்ப்பாட்டமாக இருக்கிறது, போராட்டமாக இருக்கிறது, அல்லது மார்க்க சொற்பொழிவுகளை வைக்கிறோம், ஒரு மாநாடு நடத்துறோம், வேற எந்த வகையிலான விஷயங்களை நாம் செய்தாலும் அல்லது எப்படிப்பட்ட அறவழியில் உண்டான விஷயங்களை அல்லது இறைவனிடத்திலே நெருக்கத்தை பெற்றுத்தரக்கூடிய நன்மைகளை நாம் செய்தாலும் அது அனைத்துமே இந்த அடிப்படையில் நாம் செய்யக்கூடிய செலவு தான். நமக்கு பெரிய காம்ப்ளெக்ஸோ அல்லது பெரிய கமர்ஷியலா நமக்கு பொருளாதாரத்தை ஈட்டு தரக்கூடிய எந்த விதமான வணிக வளாகங்களும் நம்முடைய அமைப்புகளுக்கோ அல்லது எந்த பள்ளிகளுக்குமோ கூட கிடையாது. அப்ப இந்த அமைப்பு அப்படிங்கிறது ஒரு மாவட்டம், கிளை, மாநிலம் என்கிற அடிப்படையில் என்ன செய்கிறது, அமைந்து கொண்டு அது நடத்தப்பட்டு வருகிறது. அந்த அடிப்படையில நம்முடைய மாவட்டத்திற்கு உண்டான தாவா பணிகள், அதனுடைய செயல்பாடுகள் அனைத்தும் உங்களுடைய பொருளாதாரத்தை அடிப்படையாக கொண்டுதான் அதுவும் என்ன செய்து நடக்குது. அதுல ஒரு மிக முக்கியமாக இந்த ஜும்மாவுடைய வசூல் மாசத்துக்கு ஒரு முறை என்ன செய்யறாங்க, வசூல் பண்றாங்க. இப்ப அதையும் நன்மையை நாடி உங்களுடைய பொருளாதாரத்தை இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய 6ஆம் தேதி அடுத்த ஜும்மாவுடைய அந்த நாள்ல உங்களுடைய பொருளாதாரத்தை தாராளமாக வாரி வழங்குமாறு கேட்டுக்கொண்டு இந்த உரையை செய்து கொள்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.